ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, சட்டென என் பாதத்தை தொடு. வரும் செவ்வாயில் நல்ல செய்தி உன்னை தேடி வரும். உனக்கான ராஜயோகம் நிச்சயமாக கிடைக்கும் என் செல்லமே. வாழ்க்கையில் நீ யாரையும் நம்பி வாழ வேண்டாம். நீ அழகாக நடத்தி செல்லும் வாழ்க்கையில் அதற்காக நீ வழி நடத்தி செல்லும் பாதையில வேடிக்கை பார்க்கத்தான் செய்வார்கள். எங்காவது உனக்கு கஷ்டம் வருகிறதா, உனக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஆகிறதா, துன்பத்தையே அனுபவித்து கொண்டிருக்கிறாயா, பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறாய் அப்படின்னு வேடிக்கை பார்க்கத்தான் இந்த உலகத்தில் உன்னை சுற்றி இருப்பவர்கள் வேடிக்கை பார்ப்பார்கள். ஏனென்றால் அவர்களுடைய குணமே அதுதான். ஆனால் நீ உன் வேலையை மட்டும் பார்த்து கொண்டே போ. இந்த முருகப்பெருமானின் என் பாதத்தை தொட்டு விட்டாய் அல்லவா, நீ உன்னுடைய வேலைகளை கவனித்து கொண்டே சோ போ. உன் இலக்கை அடைவதற்கான பல நல்ல திட்டங்களை உருவாக்கி நீ பயணித்து கொண்டே செல். அடுத்தவர்களோட கண்களாக நீ இருந்தாயானால் நீ நிச்சயம் கண்ணீர் தான் விடுவாய். அவர்களுக்கு வழியை விட்டுவிடு, அவர்கள் அதை கடந்து போகட்டும். அவர்கள் உனக்கு பதில் கூறவில்லை, உன் வெற்றி பாதைக்கு தடை வைக்கவே வருபவர்கள். அதை புரிந்து நடந்து கொள் என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் சொல்வதெல்லாம் உன் நல்லதுக்காகத்தான் சொல்கிறேன். அவர்களுடைய உள்நோக்கமே உன்னை கீழே விழ வைப்பதுதான். அதனால் நீ தடுமாறி அவர்களுடைய பாதையில் சென்று விடாதே. யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதை பழகும் போதே தெரிந்து கொள். மகிழ்ச்சி என்பது ஒரு நிரந்தரமான இடம் அல்ல, அது ஒரு திசை. காற்று வீசும் திசையில் கிளைகள் நகரலாம், ஆனால் மரங்கள் நகரவே நகராது. பூக்கள் நறுமணம் நிறைந்ததுதான், ஆனால் காற்றினோட துணை இல்லாமல் அந்த நறுமணங்கள் இடம் விட்டு இடம் நகர நகரவே நகராது. ஆகவே ஒருவரை பற்றி நீ இன்னொருவரிடம் நீ சொல்லும்போது நீ கேட்கிறவங்க அறிந்து கொள்பவர்கள் நீ சொன்னவரை பற்றி அல்ல, உன்னை பற்றித்தான். ஆகவே முன்னேற்றத்தை பற்றி மட்டும் சிந்திக்க தெரிந்தவர்களுக்கு அந்த இடத்தில் குறை சொல்லவோ குற்றம் சொல்லவோ நேரமே இருக்காது, கிடைக்கவும் செய்யாது அதற்கான நேரம். ஆகா ஆனால் அதை பற்றி நீ கவலைப்படாதே. சீண்டி பார்ப்பவர்கள் சீண்டி பார்க்கட்டும், நீ செய்ய வேண்டியதை மட்டும் செய். நேர்மையும் உண்மையும் ஈடு இல்லாதது. அதை போய் அற்பமானவர்களிடம் நீ எதிர்பார்க்காதே. நீ மதிக்காத போத எந்த சூழலிலும் உன்னை எதுவும் செய்யாது.
சிலரை பாவம் பார்க்காதே, அவர்கள் அவர்களுடைய தேவையை தெளிவாகத்தான் இருக்கிறார்கள். உன் கஷ்டங்களுக்கு உன் வேதனைகளுக்கு நீயேதான் போராட வேண்டும். அடுத்தவர்களை ஒருபோதும் எதிர்பார்க்காதே. ஏனென்றால் எல்லோரும் உன்னை பாதியிலேயே விட்டு செல்வார்கள். நீ நீயாக இரு. இது உன் முருகப்பெருமான் உனக்காக நல்லதுக்காகத்தான் சொல்கிறேன். என் பேச்சை கேட்பாய்தானே? என் பிள்ளையான உனக்கு வரும் செவ்வாய்க்கிழமைக்குள் நல்லதான ஒரு சுபமங்கள செய்தியை உன் செவியில் கேட்டு மகிழ்ச்சி கொள்ளப் போகிறாய். இதோ உன்னுடைய நல்ல மனசுக்கு இனி உன் வாழ்வில் கஷ்டமே இல்லை. கலங்காதே, உன்னுடைய லட்சியம் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. இது என் முருகப்பெருமானின் பரிபூரண அருளும் ஆசியும் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? மகிழ்ச்சியாக இரு, சந்தோஷமாக இரு. நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு லட்சியமும் ஆசைகளும் கனவுகளும் என்பதை நாம தான் தேர்வு செய்தாலும் அதற்கு உண்டான அதனால் ஏற்படும் சோதனையையும் கஷ்டத்தையும் கடந்துதான் போக வேண்டும். அதற்கு வழியும் இருக்கு, வழியும் இருக்கு. அதாவது வேதனையும் இருக்கு, பாதையும் இருக்கு. சோதனையே இல்லை என்றால் அது வாழ்க்கையே இல்லை. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழவும் கூடாது, வாழவும் முடியாது. ஆகவே ஒரு சில சரியான வழிகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில் அனுபவித்தால் மட்டுமே தான் நாம் நினைக்கிற எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே நடக்கும். இலகுவாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக மனசுக்கு பிடிக்காத ஒரு பாதையிலே போகிறது ரொம்ப ரொம்ப தவறு. கடினமாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக மனசுக்கு பிடித்த பாதையை போகாமல் இருக்கிறதும் தவறு. ஆகவே நீ வாழும் வாழ்க்கையில் கஷ்டத்தை பார்த்தால் ஒரு நல்ல காரியத்தை கூட உன்னால் செய்ய முடியாது. அதேபோல்தான் நீ வாழும் வாழ்க்கையில் கஷ்டத்தை பார்த்தால் ஒரு நல்ல காரியத்தை கூட உன்னால் செய்ய முடியாது. இஷ்டப்பட்டு எதுவும் நீ செஞ்சேனா எதுவும் கஷ்டமாக தெரியாது. ஆகவே எல்லாமே நமக்கு ஈஸியாக கிடைத்து கிடைத்து விட்டதென்றால் நீ வாழ்கின்ற வாழ்க்கையில் சுவாரஸ்யமே இருக்காது தானே. வாழ்க்கையை அனுபவித்து வாழ கற்றுக்கொள். உனக்குத்தான் நான் இருக்கேனே. நீ வாழும் வாழ்வில் அனுபவிக்கக்கூடிய வழிகள், கடந்து வரக்கூடிய கடினமான சூழ்நிலை எல்லாமே நீ உறுதியாக இருப்பதைத்தான் நிர்ணயிக்கும். இழப்புகளை நினைத்தோ, வழிகளை நினைத்தோ, அடைந்த துன்பங்களை நினைத்தோ நீ வருத்தப்படவே கூடாது. ஏனென்றால் எல்லாமே ஓரே ஏதோ ஒரு விதத்தில் உன்னை பக்குவப்படுத்தியிருக்கும், உன்னை வலிமையாக நிச்சயம் மாற்றியிருக்கும். யோசித்துப்பார். இந்த முருகப்பெருமான் சொல்வது உனக்கு நிச்சயமாக புரியும். நீ வாழ்க்கையில் பெறக்கூடிய ஒவ்வொரு வழிகளும் ஏதோ ஒன்றை உனக்கு உணர வைக்கத்தான் செய்யும். நான் சொல்வது சரிதானே? நீ பட்ட ஒவ்வொரு காயமும் உன்னை பக்குவப்படுத்தும். அதனால் நீ எடுக்கக்கூடிய எந்த முயற்சியிலும் மனம் தளராமல் தொடர்ந்து சென்று கொண்டே இரு.
உன்னை தாங்கிக் கொள்ள இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். நீ உன்னுடைய வாழ்க்கையை கொஞ்சம் திரும்பி பாரேன். நீ அனுபவித்த ஒவ்வொரு வழியும், நீ கடந்து வந்த ஒவ்வொரு சூழலும் உன்னை முன்னோக்கி கொண்டு போகக்கூடியதாகத்தான் இருந்திருக்கிறது. உன் கஷ்டகாலங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது என் பிள்ளையே. இனி உனக்கு எல்லாமே ஜெயம்தான். நீ கடந்து போன கடினமான நாட்களிலும் நீ என்னை மறவாமல் எனக்கு அன்புடன் உபசரித்து எனக்கு உணவு படைத்த உன்னை நினைத்தால் என் கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து வருகிறது. இந்த முருகப்பெருமான் இருக்க எனக்கு என்ன துன்பம் வந்துவிடும் என்று உன்னுடைய தைரியத்தை நினைத்தால் உன்னை நான் பாராட்ட தூண்டுகிறது. உன்னுடைய இந்த வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக போகிறது. ஏனென்றால் நீ விதைத்த நல்ல செயல்கள் என்ற விதை இப்போது விருட்சமாக வளர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அது கனி கொடுக்கும் காலமாக விரைவில், வெகு விரைவில் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அதை என்னுடன் சேர்ந்து ருசிக்க நீ தயாராக இரு. உன் குடும்பம் என்றும் சீரும் சிறப்புமாக இந்த முருகப்பெருமான் ஆசீர்வாதத்தால் வாழையடி போல் குலைதள்ளி தழைத்தோங்கும். உன் ஒவ்வொரு செயலையும் இந்த முருகப்பெருமான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இனி கடந்து வந்த துன்பங்கள் அனைத்தும் இதோ முடிவுக்கு வந்துவிட்டது. அதுவும் என் பாதத்தை தொட்ட நேரத்தில் உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்ல செய்திதான் உன்னை தேடி வரும். இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியே தான். வெற்றி மீது வெற்றி வந்து உன்னை சேரும் என்றுதான் நான் உன்னிடம் சொல்கிறேன். நான் இருக்கும்போது உனக்கு அனைத்து துன்பங்களையும் நான் தாங்கிக் கொள்ள மாட்டேனா? உன் கர்ம பலன்கள் முடிந்து இனி வரும் எல்லா காலமும் பொற்காலம்தான். இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதத்தால் நீ ஜெயிக்கப் போகிறாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில் நாம் அவமானமும் கஷ்டமும் துன்பமும் பட்டால் நமக்கு ரொம்ப நல்லது. அதை தாண்டி, அந்த அனுபவத்தையும் தாண்டித்தான் உனக்கான வெற்றி கனிகள் கிடைக்கும். மனது பக்குவப்படும். கலங்காதே, காயப்படாதே. பிறர் தெரிஞ்சோ தெரியாமலோ மற்றவர்களுக்கோ கொடுத்த துன்பம் கஷ்டத்தால் தான் இப்பொழுது திரும்பி வந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்ற பழமொழியில் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே என் பாதத்தை தொட்ட நேரத்தில் உனக்கானது வரும் செவ்வாயில் நல்ல செய்தி உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, நல்லதும் நடக்கும், நிச்சயமாக நல்லது நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.